போது அதிகமான வெப்பத்தோடு அந்த காந்த சக்தியோடு அந்த சேலை இன்னைக்கு ஏத்துட்டு இருக்காங்க. அப்ப அம்பாள் இன்னைக்கு எப்பவுமே அவங்க உக்கர தேவி தான், சாதாரணமானவங்க அல்ல. அப்ப நான் அந்த யாகத்துல அந்த மஞ்சள் கலர் சேலை உள்ள போடும்போது நான் உணர்ந்த விஷயம், அம்பாளுக்கு இன்றையிலிருந்து இவ்வளவு நாள் சக்தியோடு இருந்தாங்க, இன்றிலிருந்து அதீத சக்தியோடு இங்கே அமர்ந்திருக்கிற ஆற்றல் இங்கே வந்து விட்டது. அதீத சக்தி. ஏன்னா நான் உணர்ந்தது சொல்லணுங்கிறதுக்காக தான் இப்ப மைக் வாங்கினேன். அந்த சேலை போடும்போது அவ்வளவு உக்கிரம், அவ்வளவு உக்கிரம். அம்பாள் தனக்கு உரித்த பாணியில் உக்கிர தேவதையாக, உக்கிரத்தின் வடிவமாக, உக்கிரத்தின் சக்தியாக எதிரிகளை தூள் தூளாக்கும் வல்லமையோடு இங்கே அமர்ந்து விட்டால் அன்னை வாராகி. இதுல வந்து எந்த மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அம்பாள் கிட்ட வந்துட்டீங்கன்னா கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, கண்டம், விபத்து, கர்ம வினைகள்.